விட பாக்கிய ஆவி இந்த உலகத்தில் உண்டா? நான் வெட்கமில்லாமல் பேசுகிறாய். என்னை விட பாக்கியம் யார்? என் நண்பர்களுடன் சுற்றத்தாருடன் சொர்க்கம் போகிறேன். ஆனால் நீ எல்லோராலும் இகழப்பட்டவளாக இப்பூமியில் இரு.
துரியோதனா, வீண் பேச்சு பேசுகிற ராஜபலக்கற்றாய். கர்வத்தினால் நீ செய்த பாவங்களுக்கு கணக்கே இல்லை. அதன் பலனை இப்பொழுது அனுபவிக்கிறாய்.
அட வஞ்சகனே, என்ன கூறினாய்? நான் தகாதவனா? உன் தகப்பன் வாயுதேவன், அரசருடைய சகவாசம் தராதவன் நீ. ஆணவச்சமில்லாமல் பேசுகிறாய். நானா போர் முறை தர்மம் தவறினேன், நீ தவறவில்லையா? வஞ்சகனே, தர்ம முறையில் போர் செய்த அநேக வீரர்களை பல மோசங்கள் செய்து கொன்றான். நான் செய்து கொண்டிருக்கும் போது என் இடுப்பிற்கு கீழே அறுக்க செய்தி நீ அல்லவா? நான் பீமும் சமயுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது நீ அதிர்ந்து பேசுவது போல் பீமனுக்கு குறிப்பு தெரியும்படி செய்தது எனக்கு தெரியாது என்கிறாயா? சிகண்டியின் முன்னால் இருக்கிறது சூழ்ச்சியால் பீஷ்மரை கொன்றார். அதர்ம முறை தர்மபுத்திரை பயிர் வைத்து அதர்ம முறையில் துரோணரை கொன்றாய். அர்ஜுனனை கொல்வதற்கென்றே காப்பாற்றி வைத்திருந்த சக்தி ஆயுத்தை கர்ணன் கடாட்சனை செயலிடத்தில் உன்னுடைய வஞ்சனை அல்லவா? ஆனா வஞ்சகனே, கைவெட்டப்பட்ட நிலையில் இருந்த பூனை இறுதியை சாத்தியை வெட்டி கொன்றாயே, இது நினைவில்லையா? கர்ணன் பூமியில் அமர்ந்து விட்ட தன் ரதத்தை தோல் கொண்டு தூக்கும் போது நீ அர்ஜுனனை ஏறி விட்டு கொன்றாயே, இது எந்த போர் முறை தர்மம்? ஜெயந்திரன் உன் மாய வெற்றியினால் ஏமாற்றப்பட்டு அஸ்தமனம் ஆகிவிட்டது என்று அதாக்கிரியாக இருந்த சமயத்தில் கொல்லப்பட்டதை எந்த போர் முறை தர்மம்? உண்மையிலேயே தர்மப்படி நீ போர் புரிந்திருந்தால் நீ மட்டுமல்ல, மும்மூர்த்திகளும் ஒன்றுபட்டு வந்திருந்திருந்தாலும் என்னிடம் தப்ப முடியாது.
துரியோதனா, வீணாக வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதே. வஞ்சமோ தஞ்சமோ எப்படியோ உன் விதி முடிந்து விட்டது. எப்படி இருந்த போதிலும் நீ சுத்த வீரனைப் போல் மாண்டாய். சத்திரியர்களுக்குரிய சொர்க்கம் போய் சேருவாய்.
இருத்தா, நான் என் நண்பர்களோடும் என் சுற்றத்தாரோடும் சுத்தப் போகிறேன். நீ துக்கத்தில் மூழ்கி உயிரிடு. தர்மராஜரே, நான் ஆண்டது வனபூமி, நீ ஆளப்போவத பிணபூமி. ஆளு ஆளு.
தர்மராஜன் வாழ்க! தர்மராஜன் வாழ்க! தர்மராஜன் வாழ்க! தர்மராஜன் வாழ்க!
வணக்கம் செய்வோம் வாரி, வணக்கம் செய்வோம் வாரி, எம்மை வாழ வைக்கும் ஊஞ்சல் கண்டு வணக்கம் செய்வோம் வாரி, வாரி, வாரி.
பலமுறை எங்களால் முயன்று முடியவில்லை. இப்போது பல சிரமங்களுக்கு இடையே அவர் எப்படியாவது இந்த நாடகத்தை நடத்தியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் உண்மையிலேயே ஒத்துழைப்பு சரியாக அவருக்கு நாங்கள் கொடுக்கவில்லை. இருந்தாலும் பல சிரமங்களுக்கு எங்களை எல்லாம் கட்டி அணைத்து எங்களெல்லாம் சிறந்த முறையிலே நடிக்க வைத்து அவர் சொல்லிக் கொடுத்ததிலே ஏதோ எங்களுக்கு தெரிந்த வரையில் ஒரு கால் பகுதியை கூட நடித்திருக்க முடியாத அளவுக்கு தான் செய்திருக்கிறோம். இருந்தாலும் அவரை எங்கள் ஓம் சக்தி நாடக மன்றத்தின் மூலமாக அவருக்கு இந்த மலவாதையை பொன்மாலையாக சூட்டி எங்களையெல்லாம்.